ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு கமெண்ட்டுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சாரி, ஏன்னா நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, நான் அப்லோட் பண்ண ரொம்ப லேட் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சேரீயில் துணி மூட்டை எப்படி கட்டினீங்க அப்படின்ட்டு தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அது சேரீயில் கட்டினது இல்லை. இப்போது இது வந்து சுடிதார் ஷால், நல்லா கொஞ்சம் அகலமான ஷால் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷால் வந்து இந்த மாதிரி நீளமாக எடுத்துகிட்டு நீள வாக்கில் ரெண்டு கார்னரையும் நம்ம பிடிச்சிட்டு அப்படி மடிப்போம் பாருங்கள், துணி நார்மலாக மடிக்கும் மாதிரி. அதே மாதிரி ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு மடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஷால் வந்து ரெண்டாக வந்துடும். இதை இப்போ வந்து இந்த மாதிரி தரையில் விரித்து போட்டுடலாம். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம திடீர்னு ஒரு செல்ஃபில் இருக்க துணிகள் எல்லாத்தையும் வந்து அந் அந்த மடிப்பு கலையாமல் அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து அதில் அடுக்கணும். அப்போது எடுத்து எடுத்து மடித்து களைச்சி போட்டுட்டு திரும்ப அதை மடித்து அடுக்கணும்னா ரொம்ப லேட்டாகும். அந்த மாதிரி டைமில் வந்து இப்போ நல்ல துணிகள் எல்லாம் நம்ம வந்து அழுக்காகாமல் தூசியாகாமல் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஷால் இல்லைன்னா சேரீலையுமே கூட நாலு மடிப்பாக மடித்து நம்ம இந்த மாதிரி அந்த மூட்டை வந்து கட்டிக்கிடலாம். இப்போ வந்து செல்ஃபில் இருந்த துணி தான் இது. அடுக்கி வச்சுருந்த துணியை நான் அப்படியே எடுத்து இந்த இதில் வச்சுருக்கேன் பாருங்க, சென்டரில் வச்சிடணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மடிப்பு வச்சிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் துணிகளை எடுத்து இந்த மாதிரி மேலேயே வச்சிடலாம். அந்த பேலன்ஸ் வந்து கொஞ்சம் உயரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம துணியோட அகலம் கீழே மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த துணியோட அகலம் எந்த அளவுக்கு இருக்குது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சென்டரில் துணிகளை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து முடிச்சு போட்டுடலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். ஆனால் நீங்கள் கேட்டிருந்ததுனால தான் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலே தோணுது. இல்லைனா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நானும் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கூட ஒரு சில நேரங்களில் முதல்ல தோண தான் செஞ்சுது. இருந்தாலும் இதை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுனால சரி நம்ம அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். முன்னாடிலாம் இந்த கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் துணிகளெல்லாம் அப்படி துவைச்ச துணிகள் எல்லாமே இப்படி மடித்து மூட்டை கட்டி ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுருப்பாங்க, தூசி அடையாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த ரெண்டு பக்கம் கார்னர் இருக்கு இல்லையா, அந்த கார்னரை எதிர் எதிராக இருக்கக்கூடிய கார்னரை வந்து எடுத்து ஒரு முடிச்சு போட்டு மறுபடியும் இன்னொரு முடிச்சு டைட்டாக போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட லூஸ் ஆகாது. அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு கார்னர் இருக்கும் பாருங்க எதிர் எதிராக, அதை ரெண்டையும் பிடிச்சி இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு இப்படி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட் கூட எங்கேயுமே விலகாது. நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டிக்கிடணும். இந்த மாதிரி நம்ம மடித்து வச்ச துணியும் கலையாது. நம்ம அடுத்த ட்ரிப்பு செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி எடுத்து அடுக்கிக்கலாம். இது எங்கள் வீட்டில் வந்து செல்ஃபுக்கெல்லாம் டோர் போடாமல் இருக்கிறதுனால பிள்ளைங்களோட துணி எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும். அது வந்து நாங்கள் வீடு க்ளீன் பண்ணும்போதோ பெயிண்டிங் பண்ணும்போதோ இந்த மாதிரி வந்து எடுத்து ஒரு மூட்டையாட்டு கெட்டி ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அடுக்கிக்கிடுவோம்.
இதே போல் தான் எங்கள் வீடு பெயிண்டிங் வேலை நடக்கும்போதும் அந்த துணிகள் எல்லாமே பேக் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டு வேலைகளை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி அடுக்கிற மாதிரி இருந்தது. இந்த வீடியோவில் துணி மூட்டை எப்படி கட்டுறதுன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.